என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு மிக முக்கியமான சப்ஜெக்டை நம்ம பார்க்கணும். இன்றைக்கி மார்கழி மாதம் பௌர்ணமி நாள். பௌர்ணமி நேரம் இப்போ இன்றைக்கி பௌர்ணமி, அது இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள். நம்மளுடைய அத்தியாயம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டு மணி நேர சமாதி. பாபாவை சீரடி மக்கள் இந்த உலகத்திற்கு ஒரு பெரிய மகானாக தெரிய வச்ச நாள் தான் சொல்லுவாங்க இன்றைக்கி. அந்த மாதிரி ஒரு நாள் தான் நாம் இன்றைக்கி மார்கழி பௌர்ணமி. அத்தியாயம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நானூற்றி பதிமூணு. நேற்று கிறிஸ்மஸ்ஸு, அதுக்கு அடுத்த நாள் பௌர்ணமி வந்திருக்கு. ரொம்ப சிறப்பான நாள் இன்றைக்கி. எழுபத்தி மணி எழுபத்தி ரெண்டு மணி நேர சமாதி. இதற்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் பாபா எல்லைக்கோட்டை ஆயில் என்ற எல்லைக்கோட்டை தாண்ட முயற்சித்தார். ஒரு மார்கழி பௌர்ணமி தினத்தன்று பாபா கடுமையாக ஆஸ்மாவால் பீடிக்கப்பட்டார். அதை தொலைப்பதற்கு பாபா தனது பிராணனை மிக உயர எடுத்துச் சென்று சமாதி நிலை அடைய தீர்மானித்தார். பக்த் மகள்சாபதி, எனது உடலை மூன்று நாட்கள் பாதுகாத்துக் கொள்வாய். நான் திரும்பவில்லை என்றால் அந்த திறந்த வெளியில் என்னை என் உடலை புதைத்துவிட்டு அதன் மேல் இரண்டு கொடிகளை அடையாளமாக நட்டுவிடு என்று கூறினார். சுமார் இரவு பத்து மணிக்கு பாபா கீழே சாய்ந்தார். இன்று இரவு பத்து மணிக்கு பாபா தன் உடலை சாய்த்தார். ஒரு உயிரற்ற உடல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பத்து மணிக்கு சாய்ஞ்சவர் அடுத்த இரண்டு மூன்று நாட்கள், அதாவது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து அதற்கு அப்புறமா தான் அவரோட உயிர் திரும்பவும் வரும். ஆனால் அந்த மக்கள் எல்லாரும் அவரை புதைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மகள்சாபதி புதைக்கவே கூடாதுன்னு சொல்லுவார். நான் பாபா சொல்லிட்டு போனான்னு சொல்லிட்டு தான் அவரோட உடம்பை தன்னுடைய மடியிலே பார்த்து கொண்டு இருப்பார். பெரிய அதிசயம் என்னென்னா, அந்த மூன்றாவது நாள் நமக்கு வியாழக்கிழமை வருது. இன்றைக்கி செவ்வாய், புதன், வியாழன், மொத்தம் மூன்று நாள். ரொம்ப விசேஷமான நாள் சொல்கிறது இதுதான் சாய்ராம். இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே பௌர்ணமி என்றதுனால் இன்றைக்கி உங்கள் வீட்டில் பாபா சிலை இருந்தால், படம் இருந்தால் ஒரு சின்ன விஷயம் மட்டும் பண்ணுங்கள். அப்பாவை இன்றைக்கி இன்றைக்கி ஆறு மணிக்கு மேலே குளிப்பாட்டிட்டு அவருக்கு ஒரு சிறப்பு பூஜை பண்ணுங்கள். அவருக்கு வேண்டிய நைவேத்தியம் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி அவர் தன்னை உணர்த்திய நாள், மிகப்பெரிய சக்தியாக உணர்த்திய நாள். அதுவும் இன்றைக்கி மார்கழி பௌர்ணமி கிறிஸ்துமஸுக்கு அடுத்தது நாள் வர்றதுனால மிகவும் சக்தி வாய்ந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பௌர்ணமிக்கு நாம் என்ன பண்ணுவோமோ அதை பண்ணணும்னு. ஒன்றும் இல்லை, அவருக்கு பிடிச்ச இனிப்பு பொருள்கள் வாங்கி வைங்க. இன்றைக்கி ஒரு விசேஷமான பூஜை பண்ணுங்க. ரொம்ப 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 முக்கியமான நாள் பாபாவுக்கு இன்னைக்கு பௌர்ணமி, மார்கழி பௌர்ணமி. பாபா தன்னை உடலை விட்டு நீத்து மீண்டும் உயிர்த்தெழுந்தார். மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த நாள்.
அப்பா முன்னாடி முடிஞ்சால் இன்னைக்கு உட்காந்து ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க. இல்லை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். மாலை ஆறு மணிக்கு மேலே அவர் பௌர்ணமி நிலவை பாருங்கள், கண்டிப்பாக அவர் முகம் தெரியும். இன்றைக்கி பௌர்ணமி நில நிலவை பார்க்குறீங்க, கண்டிப்பாக அவர் முகம் தெரியும், நூறு சதவீதம் தெரியும். இன்றைக்கி அப்பா உயிர் தெழுந்த நாள், உயிர் விட்ட நாள். அதை உயிர்னா செத்து போல அவர் தன்னுடைய உயிரை ஆத்மாவை வெளி உலகத்துக்கு அனுப்பி சுத்தப்படுத்தி மீண்டும் தன் உலகத்துக்கு கொண்டு வருவதற்காக முயற்சி பண்ண நாள். எனவே நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி அப்பாவை வணங்கிட்டு மேலே அப்பாவை பாருங்கள். அது முடிஞ்சவொடனே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஸ்வீட் செஞ்சு வைங்க. ஒரு முடிஞ்ச யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை வாயில்லா ஜீவன்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த நாளை தவற விட வேண்டாம். இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு மேலே பாபாவுக்கு நீங்கள் பூஜை செய்யுங்க. உங்கள் மனசில் இருக்கிற பிரார்த்தனைகளை நினச்சி செய்யுங்க, கண்டிப்பாக அப்பா நிறைவேற்றுவார். இந்த நாளை யாரும் தவற விடாதீர்கள். மிக மிக முக்கியமான நாள் இது, பலருக்கு தெரியாத நாள் என்பதால் தான் மீண்டும் இந்த பதிவு. இன்று மாலை நம்ம பிரார்த்தனை மையத்திலும் சிறப்பான பூஜை நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். சாயராம். ஓம் சாயராம், ஓம் சாயராம், ஓம் சாய்.